தலைசிறந்த மருத்துவர்கள், கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கிய தமிழ்நாடு தற்போது தலைசிறந்த விளையாட்டு வீரர்களையும் உருவாக்கி வருவதாக அமைச்சர் Udhayanidhi Stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். சர்வதேச மற்றும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற அறுநூற்று அறுபத்தோரு பேருக்கு பதினாறு கோடியே முப்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் பேசிய அமைச்சர் Udhayanidhi Stalin, முதன்முறையாக பில்லியர்ட்ஸ் விளையாட்டு வீரர்களுக்கும் பாரா போட்டிகளில் கலந்து கொண்டோருக்கும் உயரிய ஊக்கத்தொகையை வழங்குவது பெருமைக்குரியது என்றார். வாய்ப்பு வசதிகளை அரசு ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவற்றை சரியாக பயன்படுத்தி வீரர்கள் சாதனை படைக்கும் போதுதான் அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிலிருந்து தலை சிறந்த மருத்துவர்களை, டாக்டர்ஸை உருவாக்கியிருக்கோம், கல்வியாளர்கள், எஜுகேஷனலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கோம், ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கியிருக்கோம். இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிலிருந்து தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை, ஸ்போர்ட்ஸ் பர்சனையும் உருவாக்க உருவாக்குற அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறோம்.
அமைச்சர் உதயநிதி அளித்து வரும் உற்சாகம் மாற்றுத்திறனாளி வீரர்கள் வாழ்விலும் ஏற்றமிகு மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக தமிழ்நாடு பாரா கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் ராகவி செந்தில்குமார் தெரிவித்தார்.
வேறு எந்த சப்போர்ட் வேணும்னாலும் சொல்லுங்கள், செய்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு பேசி பெரிய உறுதுணையாக இருந்திருக்காருன்னு தான் நம்பணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் இருக்கிறதோ, இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்கிறதோ, இந்த அச்சீவ்மெண்ட்ஸோ இன்னும் தெரிய வரல. அது இன்னும் நிறைய தெரியணும். இந்த ஸ்போர்ட்டுக்கு, மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டுக்கு வந்து இன்னும் நிறைய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
விளையாட்டு வீரர்கள் பல சாதனைகளை படைத்து அதிக உயரங்களை எட்டுவதற்கு தமிழ்நாடு அரசும் முதலமைச்சரும் எப்போதும் துணை நிற்பார்கள் என்றும் நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.